என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே காவேரி வந்து கொடைக்கானலில் வச்சு நல்லா குழந்த மாதிரி பச்சை பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறாங்க. சவால் விட்ட மாதிரியே அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறாங்க. தொட்டியில் தூளி கட்டி ஆட வச்சு தாலாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா சாரதாவும் வந்துடுது. சாரதா வந்தோடனே நேராக வருது. எங்கே யாரையும் காணோம் அப்படின்ட்டு இவங்க ரூமுக்கு வர்றாங்க. காவேரி காவேரி அப்படின்ட்டு வர்றாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, காவேரி தொட்டியில் படுக்க வச்சு தாலாட்டு பாடுறாரா. ம் இருடா செல்லம், அப்பா வந்து பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், தூங்கிக்கிறியா சமத்து பிள்ளையில அப்படிங்கல. காவேரி என்ன பண்ணுறாங்க, இப்போ நான் ஊ சொல்லட்டுமா ஊ சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க, ஹலோ பேசக்கூடாது, ம் ம் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா குழந்தைங்களாம் அம்மா அப்பா தன்னை விட்டு போகுதுன்னா வேன்னு கத்தணும், அதுதான் குழந்தை. இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்க, ஏன்னு அழுகுதா காவேரி. அழுதோன்னே சொல்லம் சொல்லம் சமத்து பிள்ளை, என் பிள்ளை நல்ல பிள்ளையில, அதனால சிரிக்கணுமா, சரி நான் அப்பா போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு விஜய் சொல்ல உடனே காவேரி சிரிக்கிறாங்க. இதுதான் சமத்துங்கிறது அப்படின்னு உதட்டை பிடிச்சி கிள்ளி முத்தம் கொடுத்துட்டு போறாங்க. அப்ப காவேரி நினைக்கிறாங்க, அடப்பாவி குழந்தையா இருந்தாலும் கூட உதட்டை தான் பிடிச்சி கிள்ளுவியாடா அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க பாத்ரூம்குள்ள போற நேரம் பார்த்து சாரதா வர்றாங்க. சாரதா வந்துட்டு காவேரி காவேரி மாப்பிள்ள தம்பி தம்பி அப்படின்னு கூப்பிடுறாங்க. கதவை திறந்துட்டு பாக்குறாங்க. பார்த்தா தொட்டில்ல காவேரி இருக்காங்க. தொட்டில பா அதாவது காவேரின்னு தெரியல, யாரு தொட்டில இருக்கிறது, அதுவும் பெரிய உருவமா தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து திறந்து பாக்குறாங்க. காவேரி நிப்பில வாயில வச்சாங்களே ம் அப்படின்ட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏ காவேரி என்னடி இது அப்படின்னு கேட்க, ஏ எந்திரடி ம் அழுகுறாங்க. அடி எந்திரி அப்படிங்கல, இல்லை உன் தம்பி உன் மாப்பிள்ளை பேசக்கூடாதுன்னு இருக்காரு, நான் பேச மாட்டேன். ஏய் எந்திரி, என்ன இது தொட்டில கிடக்குற அப்படிங்கல, எல்லாம் உன் மாப்பிள்ளையோட கைங்கரியம் அப்படிங்கல, சரி எந்திரி அப்படின்னு தூக்க பார்க்குறாங்க. கரெக்டாக அங்கேருந்து வந்துடுறாரு. ஏ அத்தை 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 அதெல்லாம் தூக்கக்கூடாது, குழந்தை தூங்கிட்டு இருக்கு, இப்படியா தலையை பிடிச்சி இப்படி தூக்குறது, அழகா கை ரெண்டையும் கொடுத்து தூங்கணும், குழந்தை தூக்குது தூங்குது, தூக்காதீங்க தூக்காதீங்க அப்படிங்கல. என்னது குழந்தையா, ஏ என்னடி, அதான் சொன்னேனேம்மா அவர் படுத்து எடுக்கிறாருமா அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி நீங்கள் நல்லா தான் தம்பி பார்த்துக்கிறீங்க, என் வீட்டுக்காரரை விட தாங்கு தாங்குன்னு தரையில் விடாமல் தாங்குறீங்க, அதை நான் ஒத்துக்கிறேன், அதுக்காண்டி பிள்ளைய படுத்த வேணாம், அவளை தூக்குங்க தம்பி அப்படிங்கிறாங்க சாரதா. நோ நோ நோ, ஒரு நாள் ஃபுல்லாக குழந்த மாதிரி பார்த்துக்கணும்னு அவள் சொல்லியிருக்கா, அதனால நீங்கள் பேசாமல் போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவளுக்கு சாப்பாடு சாப்பாடெல்லாம் பால் பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன் அதோ அப்படிங்கல, அம்மா பாருமா அப்படின்னு ஜாடையில் காமிக்கிறாங்க காவேரி. அதை பார்க்குறாங்க சாரதா. ஐயோ என்ன தம்பி வேணாம் விடுங்க, ஆ எங்க அவன்கிட்ட கேளுங்க, காவேரி சொல்லு வேணாமா, நீ விட்டுறியா, இந்த சவாலேருந்து விட்டுறணுமா அப்படின்னு கேட்டு உசு உசுன்னு கையை வச்சு அப்படியே ஆட்டுறாரு, கண்ணாலே ஜாடை காமிக்கிறாங்க. உடனே காவேரிக்கு புரிஞ்ச போது, ம் சரி நம்ம மாமா ஆசைப்படுறாரு, அவர் ஆசையை நம்ம விடணும், நிறைவேற்றுவோம், அதுவும் இல்லாமல் நமக்கு கிளுகிளுப்பாக நல்லா தானே இருக்குது, நம்மளை அந்த தாங்கு தாங்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு, அம்மா நீ சும்மா இருமா, புருஷன் ஆசையை பொண்டாட்டி நிறைவேற்றணும், அதுவும் நம்ம விட்ட சவாலில் தானே அவர் நடத்தி காமிக்கிறாரு, அதனால நான் குழந்தையாவே இருந்துட்டு போறேன், நீ போம்மா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க சாரதா, அடிப்பாவி என்ன இது இந்த கூத்து அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் போங்க, நான் பச்சை பிள்ளைய தூங்க வச்சுட்டு இருக்கேன், வந்து தூக்கத்தை கெடுத்துறாதீங்க போங்க அப்படிங்கிறாங்க. அது சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா பால் பாட்டில் வேணுமா, பிஸ்கட் வேணுமா, இன்னொரு துணிமணி எதுவும் கொண்டாரவா, நாப்கின் வாங்கிட்டு வரட்டுமா அப்படி இப்படின்னு சொல்ல அப்படியே பார்க்குறாங்க. அத்தை எனக்கு மேலே ஒரு படி மேலே போயிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. வேறு என்னப்பா பண்ணுறது, பெத்துட்டமே அப்படின்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க, செல்லம் என்னடி செல்லம், ஆ பாட்டி எழுப்பி விட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பாட்டு பாடி தூங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தொட்டியில் ஆட்டினதுக்கப்புறம் மறுபடியும் தோல்லே தூங்க வச்சுக்குவாராம் அப்படின்னு காவேரி சொல்ல, அடிக்கல்லி ஆசைப்படுறாளா, அதை அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி சொல்லி நம்மக்கிட்ட ஆக்டிங் போடுறாளே அப்படின்னு வச்சுட்டு, ம் சரிடா தல்லம் சொல்லம் சொல்லம் இரு அப்பா தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அப்படியே தூக்குறாங்க. அப்பா இந்த கணம் கணக்குறாளே, இந்த கடையிலடி அரிசி வாங்கி திங்கிற அப்படின்னு அவங்க அக்கா மாதிரியே கேட்குறாங்க. கங்கா கேட்ட மாதிரியே அழகாக தூக்கி அப்படியே மெத்தையில் போடுறாங்க. வியா வியான்னு அழுகுறாங்க. ஏண்டி ஏண்டி தங்கம் ஏண்டி தங்கம் சொல்லக்குட்டி அழுகக்கூடாது அப்படிங்கல வீல் வீல்னு மேற்கொண்டு மேற்கொண்டு அழுகுறாங்க.
காவேரி சமாதானப்படுத்துறதுக்காண்டி சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தானும் படுத்துக்கிட்டு அணைச்சிக்கிறாங்க. சரிடா செல்லக்குட்டி சரிடா தங்கம் தூங்க தூங்க ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படிங்கல. ஆஹா நல்லா இருக்கே, ம் அப்போ அழுகிறது நல்லா இருக்கும் போலக்கே அப்படின்னு அழுகிறவங்க என்ன பண்ணுறாங்க, சிரிச்சா இன்னும் கொஞ்சுவாங்கல்ல அப்படின்ட்டு கக்க கக்கன்னு காவேரி சிரிக்கிறாங்க. குழந்தை மாதிரியே சிரிக்கவும் என்னடா தங்கம் என்ன செல்லம் அப்படின்ட்டு, ஏ காவேரி நீ ஓவரா பண்ணுறடி அப்படிங்கிறாங்க. ஆஹா அப்படின்னு மறுபடியும் சிரிக்க, ஐயோ என் செல்லம் என் தங்கம் சிரிச்சா அழகுதான் அப்படின்னு சொல்லிட்டு ம் அப்படி பார்க்குறாங்களா. பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படியே பார்க்குறாங்க. ஆஹா இப்படி பார்க்குறானே மாமா எனக்கு தவம் கெடுதே, ம் ஓகே அழுக ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆ நம்ம அழுகுடி அழு மறுபடியும் மறுபடியும் அழுக, என்னம்மா என்ன கொசு கடிச்சிருச்சா என்ன பண்ணுது என் செல்லத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தடையை கொடுக்குறாங்க. பால் கொண்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இறங்கி ஓடி போய் அத்தை அத்தை பால் கொடுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. தம்பி என்ன தம்பி அதெல்லாம் சொல்லக்கூடாது, பாலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலை வாங்கிட்டு வந்துட்டு அழகாக அப்படியே கையில் தலையை தூக்கி போட்டுக்கிட்டு கொடுக்குறாங்க.
காவேரியை சும்மா சொல்லக்கூடாதுங்க, விஜய்க்கு அப்படியே இணை ஈடு கொடுத்து அழகா குழந்த மாதிரியே குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குடிச்சோன்னா வாயெல்லாம் தொடச்சி விடுறது என்ன சூப்பராக பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் காவேரி சொன்னாலே அவங்க அப்பா மேல மாலில் போட்டுட்டு தான் தூங்க வைப்பாருன்னு சொல்லிட்டு அழகா காவேரி என் செல்லக்குட்டி வாங்க அப்பா மேலே படுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா இன்னைக்கு மெத்த மேலே படுக்க போறேனே அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க காவேரி. அப்படியே தூக்கி தன்னோட மார்பில் போட்டுக்கிட்டு அப்படியே தலையை கோவி விட்டு அழகா குழந்தை மாதிரியே ஆனந்த யாழை மீட்டுகிறாள்ங்கிற மாதிரி பாட்டு பாடி தூங்க வைக்கிறாங்க. காவேரி உண்மையிலே கண்ணு கலங்குது, மெய் சிலுத்து போறாங்க. இந்த சீன் ரொமான்ஸ் சீன் ஆகலைங்க, ஒரு காதல் ஒரு அன்பு மழை பொழியின்னு சொல்லுவாங்கல்ல, தாய் பாசம் அதுதாங்க உணருது. அப்படியே உண்மையிலேயே மெய் சிலுக்குறாங்க. பார்க்குறாங்க, ஏய் என்ன ஏன்டா அழுகிற? இல்லை மாமா நீங்கள் இவ்வளோ இதாக இருக்கீங்க, இப்படிலாம் உங்கள் ஒரு உங்களுக்குள்ள ஒரு இது இருக்கா? நான் கல்யாணமான புதுசில் உங்களை பார்க்கையில எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், பயமாக இருக்கும், டெரர் பீஸாக இருந்தீங்க, ஆனால் இப்படி பச்சை பிள்ளை மாதிரி இருக்கீங்க அப்படிங்கல. ஹலோ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அடிச்சுன்னு இவன் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தூங்கி வைக்கிறாரு. தடை தலையில் தட்டி தட்டி கொடுத்து தூங்க வைக்கிறாங்க. காவேரியும் அழகாக வாய்க்குள்ள விரல விட்டுக்கிட்டு பெருவிரலை விட்டுக்கிட்டு குழந்த மாதிரி தூங்குறாங்க. தூங்குனதுக்கப்புறம் அப்படியே விஜய் ரசிக்கிறாங்க. என் செல்லம் அப்படின்னு நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு விஜய் தூங்கி போகிறாங்க. ஆனால் காவேரி அதுக்கப்புறம் கண்ணு முழிக்கிறாங்க. விஜய் பார்த்துட்டு அப்படியே கையெல்லாம் தன்னை இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்காங்களா, அதனால கையை எடுத்துட்டு கீழே படுப்போமான்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் காவேரி என்ன நினைக்கிறாங்க, சேச்சா நம்ம மாமா மடியிலே படுத்துக்குவோம், இதுதான் சொர்க்கம், இதுதான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே படுத்துக்கிறாங்க. அப்புறம் காலையில் கண்ணு முழிக்கையில காவேரி தாங்க கண்ணு முழிக்கிறாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக பார்த்து விஜய் ரசிக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஒரு ஆனந்தம் சந்தோஷம். அதுக்கப்புறம் மெல்ல எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு ஐயோ இப்போ நம்ம போனோம்னா எதுக்கும் திட்டுவாரோ, வேணாம் வேணாம் நம்ம இப்படியே படுத்துக்குவோம் அப்படின்னு படுத்துக்கிறாங்க. விஜய் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச கையோட அடடடா எந்திரிச்சிட்டேன்னா செல்லம் பசியில் அழுக போகுதே அப்படிங்கல, ஐயோ இப்போ அழுகணுமோ அப்படின்ட்டு வேணான்னு அழுகுறாங்க. ஓகே ஓகே குழந்த மாதிரியே நடிக்க வேணாம், அழுகவெல்லாம் வேண்டாம், நான் போய் பால் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு விஜய் ஓடி போகிறாரு. அங்கே பார்த்தா அவங்க அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. பால்லாம் காய்ச்சி வச்சுட்டேன், டீ இருக்குது, டீ குடிங்க தம்பி. ஆ என் முதல்ல காவேரிக்கு பால் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பி இன்னும் முடியலையா? முடியல அத்தை, இன்னும் ஒரு நாள் இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. போதும் தம்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுங்க, பால்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சப்பாத்தி சுட்டதை எடுத்துக்கிட்டு டீ எடுத்துட்டு வர்றாங்க. ஏய் எந்திரடி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்களா. ம் ம் போங்க போங்க, இங்கே இரு, நான் வந்திருக்கிறது உன் புருஷன் இல்லை உன் அம்மா, எந்திரடி அப்படின்னு காலில் ஒரு அட்டி வைக்கிறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரடி எந்திரடின்னு சொல்லிட்டு இருக்கல சினுங்குதா. உடனே விஜய்க்கு கோவம் வருது. அத்தை அப்படின்னு கோவிக்கிறாரு. என்ன தம்பி அப்படின்னு கேட்க, யாரை கேட்டு என் பிள்ளை மேலே கை வச்சிங்க அப்படின்னு கேட்கல. என்ன தம்பி? ஆமா ஆமா பச்சை குழந்தைய கை நீட்டலாமா, அடிக்கலாமா, இப்படிலாம் பண்ணலாமா, பாவம் இல்லை, அது பாருங்க எவ்வளோ அழுகுதுன்னு அப்படின்னு சொல்லல காவேரி அழுகாம நிற்கிறாங்களா. அழுகுதுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு மறுபடியும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஏய் பேசாம விடுறி தம்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டத்தை கலைங்க, நீங்க தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க, நான் வேணா எழுதி கொடுக்கட்டுமா, இருங்க அப்படின்னு வேகமா போறாங்க. ஏய் உங்க அம்மா எங்கே போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லையில உள்ளுக்க போறாங்க. வேகமா ஒரு பேனா எடுக்கிறாங்க. அப்படியே செவத்துல எழுதுறாங்க, எங்க வீட்டு மாப்பிள்ளை விஜய் ஒரு சொக்க தங்கம், என் பொண்ணு காவேரிய தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, தரையில கூட விடலை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடுறாங்க. இப்படிக்கு சாரதா அம்மா அப்படின்னு போட்டுறாங்களா. போதுமா தம்பி போதுமா, ஏய் விடுடி, சும்மா சும்மா அவரை வம்பிழுத்துட்டே இருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் வம்பிழுக்கலையே, ஓ மாப்பிள்ளை பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனாலும் உன் மாப்பிள்ளை என்னை நல்லா வச்சுக்கிட்டாருமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் எல்லாரும் ஒரு விசேஷம் இருக்குது, என் சொந்தக்காரங்க தூரத்து சொந்தம், அங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. சாரதா இருந்துட்டு உடனே சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு காவேரி வெளியே வந்து நிற்கிறாங்க. விஜய் ரெடியாகி வராரு. பார்க்குறாரு, பக்கத்தில் வராங்க. ம் வாங்க பாஸ், ரூமை கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. பார்க்குறாரு, அப்படி மேலே கீழே பார்த்துட்டு என்ன இது, என்னம்மா ட்ரெஸ் போட்டிருக்க அப்படின்னு விஜய் கேட்க, ஏன் என்ன பாஸ் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன அப்படிங்கல. ஏய் நல்லாவே இல்லை தெரியுமா, நான் ஒன்று
இரு இரு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டை திறக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக பார்க்குறாங்க. ஆ இந்த ட்ரெஸ்ஸு தாண்டி இதுதான் உனக்கு சூப்பராக ஏஞ்சல் மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் தெரியுமா, இதை நீ போடு, இதுக்கு மேட்சிங்காக நகை எடுத்து எடுத்து ஏதாவது போடு, நல்லா இருப்ப தெரியுமா, என்ன ஒரு பாட்டி மாதிரி இருக்கு நீ இப்போ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறாங்க. அப்படியா, உங்கள் ஊரில் பாட்டி தான் இந்த சுடிதார் போடுவாங்களோ அப்படின்னு கேட்க, இந்த வாய் வாய்க்கு மட்டும் இந்த வாய்க்கு மட்டும் குறைச்சல்ல அப்படின்னு சொல்லிட்டு இடிக்கிறாங்க. சும்மா இருங்க பாஸ், கன்னத்திலே இடிக்கிறீங்க, வலிக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நான் சொல்கிறத கேளு, மாற்றிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அழகாக அதுக்கேற்ற மாதிரி நகையை போட்டுட்டு வர்றாங்க. பார்க்குறாரு விஜய். பார்த்துட்டு வாவ், ஏய் தேவதடி, நான் கூட ஏஞ்சல் மாதிரி இருப்பேன்னு நினச்சேன், அசல் தேவதையா இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே காவேரி பார்க்குறாங்க. பாஸ் உங்களுக்கு கணக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், கணக்கு பாடத்தில் வீக்கோ அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம், ஏஞ்சல்னு சொன்னாலும் சரி தேவதைன்னு சொன்னாலும் சரி ரெண்டும் ஒன்று தான் பாஸ் அப்படிங்கிறாங்க. என் அறிவு கொழுந்து ஆர்வக்கோளாறு பொண்டாட்டியே, உனக்கு வந்து தமிழ் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன் பாஸ்? ஆமாம், இது வந்து கணக்கு பாடத்தில் வராதுடி, ஏஞ்சல் தேவதை ரெண்டு ஒன்றுன்னு தமிழில் தாண்டி வரும் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி என்ன பண்ணாங்க, என் அறிவு புருஷா, ஐயோ ஐயோ, நான் சொன்னது கணக்கு பண்ணி பார்த்தேன்ல, அந்த கணக்கில் சொன்னேன், ஆக மொத்தம் ரெண்டு பேரும் அறிவு கொழுந்து தான் விடு அப்படின்னு சொல்லிட்டு, நீ சூப்பராக இருக்க தெரியுமா காவேரி, என்ன அழகாக இருக்க தெரியுமா, இங்கே பாரு அப்படி பக்காவாக இருக்கு நான் சொன்னோன்னே அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்களா, ஏன் பாஸ் நீங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறதெல்லாம் அழகாக சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் பொண்ணாக பிறந்தா எப்படி இருந்திருப்பீங்க? ம் வேற லெவலில் இருந்திருப்பேன் தான், ம் நல்லா அழகாக சூப்பராக இருந்திருப்பீங்கல்ல ம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் விஜய் உண்மையிலே நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு காமிக்கிறாங்க. ஏய் உண்மையிலே அழகு தாண்டி, என்ன ஒன்று இந்த விஜய் விட கொஞ்சம் அழகு கம்மி தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது உங்களை விட நான் அழகு கம்மியா அழகு கம்மியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வர்றாங்க. அப்படியே ஓடுறாங்க விஜய். ம் பொம்பளையா இருக்காமலே இந்த மேக்கப் பண்ணுறீங்களே, இவ்வளோ அழகாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, இன்னும் பொம்பளையா இருந்தால் இன்னும் எவ்வளோ சொல்லுவீங்க, அதென்ன பொம்பளைன்னா மட்டம் நினைக்கிறியா காவேரி, பொம்பளையா இருந்து பாரு எவ்வளோ கஷ்டம் நஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும் தெரியுமா, ஆனாலும் அது ஒரு வரம், அது ஒரு தவம் தெரியுமா, புருஷனை கவனிக்கிறதும் சரி, பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, அதெல்லாம் ஒரு அழகு காவேரி அப்படிங்கிறாங்க. ம் ஏன் பாஸ் ஒன்று பண்ணுவோமா, என்ன நீங்கள் வீட்டில் அப்படியே நீங்கள் ரசித்து சொல்கிறீங்களே அந்த வே அந்த வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் ஆம்பளை வேலையை பார்க்குறேன், நான் சம்பாரிச்சாந்து இந்தா காவேரி இந்தா விஜய் அப்படின்னு காசை கொண்டாந்து கொடுக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. ஐயோ என் ஆர்வக்கோளாறு பொண்டாட்டி, நான் ஆம்பளை ஆம்பளையாகவே இருக்கேன், நீ பொம்பளை பொம்பளையாகவே இருமா, நான் பொம்பளைங்களோட கஷ்ட நஷ்டத்தை எடுத்து சொன்னேன்டா, உடனே ஆக்கிருவீங்களே அப்படின்னு சொல்ல, பாஸ் அப்படிலாம் சொல்லலை பாஸ், நீங்கள் பொம்பளைக்கு இவ்வளோ மதிப்பு கொடுக்குறீங்கல்ல அதனால சொன்னேன், இருந்தாலும் என் செல்லம் இருக்காரே எப்படி அழகான ரசனை உள்ளவன், இப்போ என் ட்ரெஸ்ஸை பார்த்து எவ்வளோ சூப்பர்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. சாரதா அப்படியே ஆண்ட வாக்கில் நிற்கிறாங்க. அம்மா என்னம்மாச்சு? உடனே விஜயும் அத்தை அத்தை என்னாச்சு அப்படிங்கல, என்னடி என்னடி ட்ரெஸ்ஸு, என்ன நகை, வேற லெவலில் இருக்கே, எப்படிடி இவ்வளவு நாள் இது வரைக்கும் நீ இவ்வளோ அழகா நீ ட்ரெஸ்ஸு பண்ணதே இல்லையடி அப்படின்னு பார்த்து சொல்ல, ஆ எல்லாம் உன் மாப்பிள்ளதாம்மா அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாத்த நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஏ சூப்பராக இருக்குடி, இந்த மாதிரி தலை சீவணும், இந்த மாதிரி பண்ணணும், ஐயோ என் புள்ள கண்ணு வச்சுட்டு நானே கடிக்கணும் போல இருக்கே அப்படிங்கிறாங்க. ம் தம்பி நீங்கள் வேற லெவல் தம்பி அப்படிங்கிறாங்க. இப்போ அங்கே போகிறோமே, அங்கே போகிற இடத்துல எல்லாருக்குன்னு ஓ மேலே தான் இருக்க போகுது இரு அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. எங்கே போகிறாங்க அத்தை அப்படிங்கல கரெக்டாக விஜய் கண்டுபிடிச்சிட்டாரு. ம் உனக்கு திருஷ்டி போட்டு வைக்க போகிறான்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆமாம் பாரு அப்படிங்கல சாரதா போயிட்டு கரெக்டாக திருஷ்டி போட்டு ஒரு கறி எடுத்துகிட்டு வந்து கன்னத்தில் வைக்கிறாங்க. பார்த்தா கருப்பு. என்னத்த இப்படி என் பொண்டாட்டி அழகு அழகு முகத்தில் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி கண்ணு வச்சுட்டா அப்புறம் ஏதாவது உடம்புக்கு முடியாமல் போயிடும் அப்படின்னு. அப்படியா? அப்போ நிறையா போட்டு எடுத்து வந்து வைங்க, கண்ணு நிறையா இருக்குது, என் பொண்டாட்டிக்கு என் கண்ணே பட்டுரும் இருமா அப்படின்னு சொல்லிட்டு நவந்துக்கிறாரு. வெளியில் போய் நின்றுட்டு நான் வந்துட்டு அந்த காலடி மண் எடுத்து அப்படியே வேக வேகமாக சுற்றுறாரு. என்ன பாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கல. ம் உனக்கு சுற்றி போடுறேன்டா, என் கண்ணு பட்டிருக்கும்ல அதான் திருஷ்டி சுற்றி போடுறேன் அப்படின்னு சுற்றுறாங்க. நீங்கள் வைக்கிற கண்ணு ஒன்றும் ஆகாது மாமா அப்படிங்கிறாங்க. ஏன் நான் என்ன சின்ன கண்ணா வைக்க போகிறேன்னா பெரிய கண்ணு வச்சா தான் ஏதாவது வேறு வந்துருமா அப்படிங்கிறாங்க. டேய் ஒன்று அப்படின்னு சொல்லி விரட்டிட்டு வராங்க. இன்னும் ஃபங்க்ஷனில் யார் யாரெல்லாம் உனக்கு ரூட்டு விட போகிறாங்கன்னு தெரியலையே, ஆனாலும் நான் உன் கையை இறுக்கி பிடிச்சிக்கிறேன்ப்பா, நான் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டிவ அவள் புருஷன் நானு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க போகிறேன் அப்படின்னு இறுக்கிய கையை பிடிச்சிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.